Building doctor Aquasil Nano என்பது ஒரு அற்புதமான water proofing chemical ஆகும். இப்பொழுது building doctor அக்வாசில் நானோவின் water proofing திறனை ஒரு சோதனையின் மூலம் பார்ப்போம். நீங்கள் பார்ப்பதைப் போல ஏஏசி பிளாக், தட்டோடு, செங்கல் போன்ற பலவிதமான தளங்களை கொண்ட பொருட்களை எடுத்து உள்ளோம். இந்த அனைத்து தளத்திலும் பாதி பகுதி building doctor அக்வாசில் நானோவில் நனைத்துவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் உலர விடுவோம். இப்பொழுது உலர்ந்த நிலையில் இருக்கும் இந்த பொருட்களின் மீது நீரை ஊற்றி சோதித்து பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் ஆச்சரியத்தை காணலாம். building doctor அக்வாசில் நானோ மூழ்கி எடுக்கப்பட்ட பகுதியில் தண்ணீர் தாமரை இலையில் பட்டது போல தெறித்து ஓடுகிறதை காணலாம். ஆனால் அக்வாசில் நானோ அடிக்கப்படாத பகுதிகள் தண்ணீர் உறிஞ்சுவதை காணலாம். பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். building doctor அக்வாசில் நானோவை ஸ்ப்ரே, பிரஷ் அல்லது ரோலரை பயன்படுத்தி அப்ளை செய்யலாம். இதை பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். பயன்படுத்துவதற்கு முன் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். building doctor அக்வாசில் நானோவை அடிப்பதற்கு முன்பு அந்த பகுதியை பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பழைய பெயிண்டுகள் இல்லாத வண்ணம் நன்கு சுத்தம் செய்வது அவசியம். இதை நேரடியாகவே பயன்படுத்தலாம். தண்ணீருடனோ வேறு எதனுடனோ கலக்க வேண்டிய தேவையில்லை. இது மட்டுமின்றி building doctor அக்வாசில் நானோ அனைத்து வகையான இயற்கை கற்கள், கான்கிரீட் பகுதிகள், செங்கற் சுவர்கள், சிமெண்ட் பூச்சி பூசப்பட்ட இடங்கள் என அனைத்து விதமான பகுதிகளிலும் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி பன்னிரண்டு முதல் இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவெளி விட வேண்டியது அவசியம். அதன் பிறகு இந்த அக்வாசில் நானோ அடிக்கப்பட்ட பகுதியில் இருக்கும் நுண் துளைகளுக்கு ஏற்ப ஐந்து எம் எம் வரை உள்ளே நுழைந்து அதில் ஒரு water proofing லேயரை உருவாக்கும். அக்வாசில் நானோ பயன்படுத்திய இடத்தில் building doctor leak shield, wall shield, building allrounder போன்ற பொருட்களை பயன்படுத்துவது அவசியம். ஒரு லிட்டர் building doctor அக்வாசில் நானோவை எப்பொழுதும் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து சதுர அடிக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதற்கு கூடுதலான சதுரடிக்கு பயன்படுத்தினால் நூறு சதவீத தீர்வை பெற இயலாது. பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செயல்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor. Building doctor. Building doctor.